கன்னி தெய்வத்தை வழிபடக்கூடிய கன்னி தெய்வங்களின் குடும்ப உறவுகளாகிய அன்பு உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தலைப்பு ஆடி மாதம் கன்னி தெய்வத்திற்கு பூஜை செய்யும் போது கன்னிப்பெட்டியில் இருக்கும் பதி தேங்காயை எடுத்து வெளியில் வைத்து வழிபடலாமா? ஆடி மாதம் கன்னி தெய்வத்திற்கு பூஜை செய்யும் போது கன்னிப்பெட்டியில் இருக்கும் பதி தேங்காயை எடுத்து வெளியில் வைத்து வழிபடலாமா என்று ஒரு அருமையான கேள்வியை கேட்டிருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, அந்த தவறை ஒருபோதும் செய்து விடாதீர்கள். அவ்வாறு வழிபடக்கூடாது. சிலர் என்ன செய்து விடுகிறார்கள் என்றால், நான் வணங்கக்கூடிய அத்தைகளின் பதிக்கு வருகை தந்து அத்தைகளை வழிபடும் பொழுது இங்கே பதி தேங்காய் வெளியில் இருப்பதை பார்த்தவுடன் தன் வீட்டிலும் அப்படித்தான் வழிபட வேண்டும் என்று நினைத்துவிட்டு அவ்வாறு வைத்து வழிபட்டு விடுகிறார்கள். அது பல சிக்கல்களை ஏற்படுத்தும். சில நேரங்களில் அந்த தெய்வம் மற்ற பேர்களிடம் பிடிபடக்கூடிய சூழ்நிலையும் உண்டாகும். ஆகவே அதெல்லாம் நன்கு யோசித்து அந்த கன்னி தெய்வம் அனுமதி பெற்று அவர்கள் கூறினால் அதை செய்யலாமே தவிர ஒரு காலமும் எடுத்து வெளியில் வைத்து வணங்கக்கூடாது, வழிபடக்கூடாது என்பதை நான் உறுதியாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். என்னடா இவர் நம்ம கன்னி தெய்வத்துடைய பதியை வச்சு வணங்கக்கூடாது, அவர் வீட்டில் இருக்கிறத மட்டும் வச்சு வணங்குவாரா அப்படின்னு ஒரு சிறுபிள்ளைத்தனமாக நினைத்து விடாதீர்கள். நான் எந்த சூழ்நிலையிலும் கன்னி தெய்வத்தை விட்டு கொடுக்காதவன், எந்த சூழ்நிலையிலும் கன்னி தெய்வத்தை குறை கூறாதவன். கன்னி தெய்வத்தின் அருமையை அறிந்ததனால்தான் உங்களுக்கு இதை தெளிவாக சொல்ல முடிகிறது. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கன்னி தெய்வம் ஒருவர் உடம்பை தேர்ந்தெடுத்து அந்த உடம்பில் வருகை தந்து முறையாக அந்த தெய்வம் என்னை வெளியில் வைத்து வழிபடலாம் என்று கூறும் பொழுது நிச்சயமாக நான் தடை செய்ய மாட்டேன். ஏனென்றால் அந்த தெய்வத்திற்கு தெரியும் தன் பலம் என்ன, அந்த தெய்வத்திற்கு தெரியும் தன்னை யாராவது கெட்ட முடியுமா, அந்த தெய்வத்திற்கு தெரியும் தன் பிள்ளைகளை வாழ்நாள் முழுவதும் சோர்வடையாமல் வாழ வைக்க முடியுமா என்று. ஆகவே எந்த ஒரு கன்னி தெய்வமும் பிற மந்திரவாதிகளிடமோ பிறரிடமோ பிடிபட எந்த நேரத்திலும் சம்மதம் இருக்காது. தன்னை பிடிக்க வருவரிடம் தானாக சென்று அகப்படுவதும் கிடையாது. ஆகவே அன்பு பிள்ளைகளே, கன்னி தெய்வத்தின் குடும்ப உறவுகளே, நான் எதை சொன்னாலும் அதில் 1000 அர்த்தங்கள் உண்டு. என்னுள் இருக்கும் கன்னி தெய்வத்திற்கு தெரியும், என் நாவில் குடிகொண்டு பேச வைக்கும் அந்த அன்பு தெய்வங்களுக்கு தெரியும்.
நான் சொல்லக்கூடிய வார்த்தைகள் அனைத்தையும் உங்கள் கன்னி தெய்வங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் அதை ரசித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் தெரியும் நான் கூறுவது எந்த அளவிற்கு உண்மையானது என்று. ஆகவே அன்பு பிள்ளைகளே, அவசரப்பட்டு நிதானத்தை இழந்து தெய்வத்தை சோதித்து விடாதீர்கள். தெய்வத்தை சோதித்து விட்டு பின்பு என்னை போன்றோரிடம் வந்து கண்கலங்கி நிற்காதீர்கள். வருடம் வருடம் அந்த கன்னிபதியில் இருக்கக்கூடிய வளையல் சீப்பு, கண்ணாடி, பவுடர் போன்ற பொருட்களை எடுத்து வெளியில் வைத்து, பட்டுப்பாவாடை பட்டுச்சட்டையை எடுத்து வெளியில் வைத்து, அதை தெய்வத்திற்கு புதிதை வைத்துவிட்டு பழையதை எடுத்து உன் குடும்பத்தில் உள்ள ஒரு குழந்தைக்கு போட்டு அழகு பார்த்து சந்தோஷ மகிழ்ச்சியோடு இருந்து வணங்கு என்று கூறுபவள்தான் கன்னி தெய்வம். உன் குடும்பத்தில் குழந்தைகள் இல்லை என்றால் பொன் எடுத்த வழியிலோ இல்லை பொன்னை கொடுத்த வழியிலோ குழந்தைகள் இருக்கிறார்களா என்பதை பார். அங்கே இருக்கிறார்கள் என்றால் அதுவும் உன் குடும்பத்து பிள்ளைகள் தான், அவர்களுக்கு வழங்கு. ஆனால் கொடுக்கும் பொழுது மறந்துவிடு கொடுத்ததை. கொடுத்துவிட்டு சொல்லிக்காட்டி விடாதே. ஏனென்றால் கன்னி தெய்வத்தின் பொருட்களை பெறக்கூடியது கூட அந்த கன்னி தெய்வம்தான் தீர்மானிக்கிறது, இந்த வருடம் இந்த பிள்ளைக்கு கொடுக்க வேண்டும் என்று. ஆகவே நான் தான் கொடுத்தேன், நான் தான் பெரிய ஆள் என்றெல்லாம் கூறிவிடாதீர்கள். மகிழ்ச்சி. மீண்டும் இன்றைய தலைப்பு அருமையாக கூறியிருக்கிறேன். ஆடி மாதம் கன்னி தெய்வத்திற்கு பூஜை செய்யும் போது கன்னிப்பெட்டியில் இருக்கும் பதி தேங்காயை எடுத்து வெளியில் வைத்து வழிபடலாமா என்று கேட்கும் பொழுது அதை எடுத்து வைத்து வழிபடக்கூடாது என்பதை உங்களுக்கு உறுதியாக சொல்கிறேன். மகிழ்ச்சி உறவே, மீண்டும் அடுத்த ஒரு கேள்விக்குள் செல்வோம். கன்னி தெய்வம் துணை. கன்னி தெய்வம் வந்து ஆடுபவர்களுக்கு மட்டும்தான் கனவில் கன்னி தெய்வம் தோன்றி குடும்ப நன்மை தீமைகளை சொல்லுமா? இல்லை என்றால் குடும்பத்தில் உள்ள மற்றவர்கள் கனவிலும் கன்னி தெய்வம் தோன்றி நன்மை தீமைகளை சொல்லுமா என்று கேட்டிருக்கிறார். அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. கன்னி தெய்வம் யாரை சந்திக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ, யாரிடம் சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்களிடத்திலே கண்டிப்பாக வருவார்கள். சாமியாடுறவரை மட்டும்தான் கன்னி தெய்வம் வருவார்னு சொன்னால் அது பொய். கனவில் வருவதற்கு தடையேது? அவர்கள் நினைத்தால் இன்று கூட ஒரு 3 குழந்தைகளை கைகால கழுவிட்டு நல்லபடியாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கன்னி இருக்கா இல்லையா, நீங்கள் எங்கள் கூட இருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிறத கேளுன்னு சொல்லியிருக்கிறேன். ஏனென்றால் என்னை நம்பி வந்திருக்கிறார்கள். நான் நினைத்திருந்தால் அவர்களுக்கு ஒரு குத்துவிளக்கு வாங்கி கொடுத்திருக்கலாம். நான் நினைத்திருந்தால் உன் வீட்டில் கன்னி தெய்வம் இருக்குதுன்னு உறுதியாக சொல்லியிருக்கலாம். ஆனால் எனக்கு தோன்றவில்லை. ஆகவே தான் அன்பு பிள்ளைகளை நீங்கள் நம்பி படுங்க, நாளைக்கு பார்ப்போம்னு சொல்லி அனுப்பி வச்சிருக்கிறேன். சுமார் 12:30 மணிக்கு மேலே தான் இங்கேருந்து கிளம்பி போகிறாங்க இரவு.
ஆகவே இது விளையாட்டு காரியம் அல்ல. தெய்வ விஷயத்தில் அனைத்தையும் யோசித்தே செய்வது சரியாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த பதிவுக்குள் செல்கிறேன். சென்னையிலிருந்து சேகர். கன்னி தெய்வம் துணை. கன்னி தெய்வத்தின் மூத்த மகனே வணக்கம். பேய் விரட்டும் நிகழ்வுகளை வர்ணனை மூலம் கேட்கும் பொழுது சுவாரஸ்யமாக உள்ளது. கற்பனை செய்து பார்த்தால் சிரிப்புத்தான் வருகிறது. இந்த நிகழ்வு நேரில் பார்க்கும் வாய்ப்பை பெற அனைவருக்கும் கிடைக்காது. கிடைத்த வாய்ப்பை நேரில் பார்த்து பதிவு மூலமாக பகிர்ந்து கொண்ட உறவுகளுக்கு நன்றி, நன்றி, நன்றி. ஐயா, உங்கள் பவர் என்ன, உங்கள் செயல் என்ன, உங்கள் திறமை என்ன என்பதை எங்களுக்கு அறிவுறுத்திய அத்தைகளுக்கும் நன்றி, நன்றி, நன்றி கூறி மகிழ்ந்து மகிழ்ச்சியோடு வணங்குகிறோம். சென்னையைச் சேர்ந்த சேகர் என்று அனுப்பியிருக்கிறார். ஏண்ட பவரும் கிடையாது, ஏண்ட திறமையும் கிடையாது, ஏண்ட வேற என்னத்தை சொல்ல, ஒன்றும் கிடையாது. எல்லாமே அத்தை தான். என்னிடம் இருப்பது அத்தைகள். அத்தைகளை வழிபட்டேன். வாழ்வில் கன்னி தெய்வம் என்றால் என்ன என்பதை அறிந்து கொண்டேன். ஆகவே என்னை போன்று பிறரும் அறிந்து கொள்ள வேண்டுமே என்ற ஒரே நோக்கத்தோடு இங்கே பதிவுகள் மூலமாக கன்னி தெய்வத்தை உங்கள் அனைவருக்கும் சொல்லித் தந்து கொண்டிருக்கிறேன். அது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஆனந்தம், மகிழ்ச்சி. மகிழ்ச்சி உறவுகளே, நிச்சயமாக அத்தைகளின் ஆசீர்வாதம் எனக்கு இருப்பதனால்தான் இத்தனை உறவுகள் எனக்கு இருக்கிறது என்பதை அறிந்து கொண்டு அடுத்த பதிவை வாசிக்கிறேன். கன்னி தெய்வம் துணை. கன்னி தெய்வமே துணை. ஐயா, 2 நாள் பதிவு போடவில்லை. காரணம் எனக்கும் நன்றாக தெரியும். உங்க பதிவு போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும் ஐயா. ரூபினிசா லைசா அத்தைகள் துணை ஐயா, இரவு வணக்கம் ஐயா என்று கூறிய அன்பு உறவுக்கு மகிழ்ச்சி, நன்றி. நீங்களே இந்த கேள்வியை கேட்கலாமா? உங்கள் பெயரை குறிப்பிடவில்லை, மொட்டையாகத்தான் பேசுகிறேன். நீங்களே இந்த கேள்வியை கேட்கலாமா? உங்கள் மனைவிக்கும் உங்கள் தங்கைக்கும் ஒரே நாளில் அத்தைகள் பதியில் நீங்கள் வருகை தந்தீர்கள். உங்கள் தங்கையின் மீது ஒரு பேயும் உங்கள் மனைவியின் மீது 4 பேயும் விருந்தாளியாக நம் அத்தை பதிக்குள் வந்துவிட்டு விடிய விடிய சொல்லித் தருவேன், கலந்த உலக்க அடி நான் என்னன்னா அப்படின்னு கலந்த உலக்கையால் அடி வாங்கி, அத்தைகளின் கைகளால் அடி வாங்கி, என்ன அடி எப்படி அடின்னு சொல்ல முடியாத அளவுக்கு அடி வாங்கி 17.5 மணி நேரம் உங்கள் கூட இருந்து உங்கள் கன்னி தெய்வத்துக்கும் உழைச்சி உங்கள் வீட்டில் வருகை தந்த அந்த பேய்களுக்கும் அத்தைகளிடத்தில் கூறி அடி வாங்கி கொடுத்து என்னோடு கூடவே இருந்தீர்களே, எனக்கு ஒரு நிமிடமாவது இடைவெளி தந்தீர்களா? நீங்களெல்லாம் சென்று படுத்தீர்கள், அப்பப்ப நெளித்தீர்கள், அப்பப்ப முகம் கழுவ வெளியில் சென்றீர்கள். நான் இருந்த இடத்தில் இருந்து கொண்டே அந்த பேய்களை விரட்டுவதற்கு அத்தைகளிடத்திலே மன்றாடி கொண்டிருந்தேனே. உங்களுக்கெல்லாம் நேரப்போக்கிற்காக கொஞ்சம் காமெடியும் செய்து கொண்டிருந்தேனே. ஆக நேரில் பார்த்த நீங்களே பதிவுகளை போட்டால் நன்றாக இருக்கும் என்று கூறலாமா? ஆனால் உங்களுக்கு தெரியுது, அதையும் சொல்லியிருக்கிய. 2 நாள் பதிவு போடவில்லை, காரணம் எனக்கும் நன்றாக தெரியும்னு சொல்லியிருக்கிய. இது எவ்வளோ பெரிய காமெடி. நேரமில்லை உறவே, நேரமில்லை. நீங்கள் வந்தன்று 17.5 மணி நேரம் அந்த பேய்களை அழிப்பதற்காக உழைத்தேன். அடுத்த 4 7 மணிக்கு ஆரம்பித்தது. மீண்டும் விடியற்காலை 6:30 மணிக்கு முடிந்தது. அப்போ என்ன கணக்குன்னா மறுபடியும் 11.5 மணி நேரம் உழைச்சிருக்கிறேன். தூக்கம் எங்கேருந்து வரோம்? தூங்க முடியலையே, கன்னி தெய்வத்திற்காக ஓடோடி கொண்டிருக்கிறேனே. என்னுடைய நோக்கம் கன்னி தெய்வத்தை எடுத்து வழிபட வைப்பது. ஆனால் இப்போ சிறிது காலமாக பேய் விரட்டிட்டு கிடக்கேன். ஏன்டா இந்த வேலை என்ன மாதிரி இருக்குது. ஆனால் வந்த மக்களை பாதுகாப்போடு வழிபட, பாதுகாப்போடு அனுப்பி வைக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன். இங்கு நல்லபடியாக வந்திருக்கிறார்கள். வந்த பேயை அடித்து காலி செய்துவிட்டு அவர்களை நல்லபடியாக வழி அனுப்பி வைக்க வேண்டிய கடமை என்னுடைய கடமை. ஆகவே தான் ஒரு உறவு இன்று குறிப்பிட்டிருந்தார். அவரும் தன்னுடைய அண்ணன், அண்ணன் மனைவி, தன்னுடைய மனைவி, தான் 4 பேர் மற்றும் அவர்கள் கூட பிறந்த சகோதரி, சகோதரியுடைய குழந்தைகள் 2, இவர்கள் அண்ணன் தம்பிக்கு 4 குழந்தைகள், மொத்தம் 11 பேர் அத்தைகளை வழிபட வந்திருந்தார்கள். அதில் ஒருவருக்கு 2 பேய்கள் பிடித்திருந்தது. அந்த பேய்கள் கூட என்னை ஏமாற்ற பலமுறை முயற்சி செய்தது. அத்தைகள் விடவே இல்லை. இங்கே உள்ளே வருவதற்கு வழி இருக்கும், வெளியே போவதற்கு வழி இருக்காது. கோட்டையை அடைத்து விடுவார்கள் அத்தைகள். ஆகவேதான் என்னிடத்தில் கெஞ்சும், என்னை வெளியே அனுப்பிவிடும், உனக்கு என்ன வேண்டும் என்று. அதான் அந்த பேய்கள்கிட்டே சொல்லுவேன், உள்ளே வந்துட்டால இது ஒன்வே, வெளியே போக முடியாது. அழிப்பு அழிப்பு தான், உன்னை கொலை கொலை பண்ணுறதா, உன்னை தீயில போட்டு பொசுக்கிறது பொசுக்கிறதான்னு பேய்கிட்ட பேசுவேன். அந்த ஒரு அன்பான உறவு ஒரு விஷயத்தை எழுதி அனுப்பியிருக்கிறார், என்னன்னு பார்ப்போம். அத்தைகளை காண வரும் பிள்ளைகளை எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் அந்த குடும்பத்தின் மூத்த மகனாக இருந்து இரவு பகல் பாராமல் தன் குடும்பத்தை மறந்து சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் தன் வேலைகளையும் ஒதுக்கி வைத்துவிட்டு வந்த குடும்பத்தின் பிரச்சனையை தன் பிரச்சனையாக நினைத்து முழுமையாக முடித்து வைத்து அந்த குடும்பத்தை சந்தோஷமாக அனுப்பி வைத்துவிட்டு அடுத்து வரும் குடும்பத்தின் பிரச்சனையை நினைத்து சேரில் அமர்ந்து யோசிக்கும் அண்ணனை பார்க்கும்போது என் மனதிற்கு தோணுகிறது, இவர் சாதாரண மனிதர் அல்ல, தெய்வமும் அல்ல, அதற்கும் மேல கன்னி தெய்வமே துணை. அண்ணன் வாழ்க, அண்ணன் இவ்வழியோ அவ்வழியே என் குடும்பமும் என் பிள்ளைகளும் என்று கூறியிருக்கிறார். மிகப்பெரிய பொறுப்பை கன்னி தெய்வங்கள் எனக்கு தந்திருக்கிறார்கள் என்பது இந்த வார்த்தைகளை வைத்து பார்க்கும் பொழுதே தெரிகிறது. ஒவ்வொருவரும் இங்கே வருகை தந்து அத்தைகளின் மூலமாகத்தான் ஆசீர்வாதத்தை பெற்றுச் செல்கிறார்கள். நான் ஒரு சிறு துரும்பு, சிறு வழிகாட்டி, அவ்வளவுதான். ஆனால் மதிப்பு, மரியாதை, பெயர், புகழ் அனைத்தும் அத்தைகள் எனக்கு தந்து கொண்டிருக்கிறார்கள், வழிகாட்டியாக இருப்பதனால்தான். ஆகவே அதை எந்த சூழ்நிலையிலும் நான் மறுதளிக்க மாட்டேன், அத்தைகளை மறக்க மாட்டேன். எப்பொழுதும் எந்நேரமும் தூங்கிக் கொண்டிருந்தாலும் ரூபினிசம்மா லைசாம்மாவை மறந்த நிமிடமே இருக்காது. தூக்கத்தில் கூட அவர்கள் சிந்தனை தான் ஓடிக்கொண்டிருக்கும். தூக்கத்தில் கூட கன்னி தெய்வத்தின் சிந்தனை தான் ஓடிக்கொண்டிருக்கும். எந்த நேரமும் கன்னி தெய்வமே துணை என்ற ஒரே வார்த்தை உள்ளத்தில் ஒலித்து கொண்டே இருக்கும் என்பதை அன்பு பிள்ளைகளுக்கு கூறிக்கொள்கிறேன். மகிழ்ச்சி அன்பு உறவே, நீங்களும் இன்று ஒரு விஷயத்தை யோசித்துக் கொள்ள வேண்டும். உங்கள் அன்னிக்கு பேய் பிடித்திருந்தது. அந்த பேயை அத்தைகள் விரட்டி கொண்டிருக்கும் பொழுது உங்கள் அண்ணி ஒரு வார்த்தையை கூறுகிறார்கள். பேய், அண்ணி உடம்பில் இருக்கக்கூடிய பேய் சொல்கிறது, அம்மா இது உங்கள் பிள்ளை என்று எனக்கு தெரியாமல் போய்விட்டது அம்மா, தெரிந்திருந்தால் பிடித்திருக்க மாட்டேன் என்று. அவர்கள் அதிகம் அத்தையை வணங்கியிருப்பது இரண்டே முறைதான். ஆனால் 2 நிமிடம் வணங்கியிருந்தாலும் வணங்கிய வார்த்தைகள் உண்மையாக இருந்தால் அத்தைகள் ஒருபொழுதும் அவர்களை விட்டு கொடுத்ததில்லை. அவர்களையும் தன் பிள்ளையாக நினைத்து வாழ வைத்து வழி அனுப்புகிறார்களே தவிர விட்டு கொடுத்ததில்லை. ஆகவே அன்பு பிள்ளைகளே, ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ளுங்கள். அத்தைகள் நமக்கு கிடைத்தது மிகப்பெரிய பாக்கியம். நான் நினைத்திருந்தால் இப்பொழுது கூட அத்தைகள் விழாவிற்கு யாரிடமும் நன்கொடை வாங்கியதில்லை, யாரிடமும் பணத்தை எதிர்பார்த்து இருந்ததில்லை. நான் நினைத்திருந்தால் வெளியிலேயே தெரியாமல் நான் மட்டுமே வாழ்ந்து கொண்டிருந்திருக்கலாம். ஆனால் அனைத்து மக்களும் வாழ வேண்டும், அனைவருக்கும் கன்னி தெய்வம் என்றால் தெரிய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு கன்னி தெய்வத்தை பற்றி உங்களுக்கெல்லாம் சொல்லித் தந்து கொண்டிருக்கிறேன். உங்களுக்கெல்லாம் அத்தைகளை வழிபட ஒரு வாய்ப்பை அளித்துக் கொண்டிருக்கிறேன் என்பதை உணர்ந்து கன்னி தெய்வமே துணை என்பதை கூறி வாழ்ந்து வாருங்கள். நிச்சயமாக கன்னி தெய்வம் துணையாக இருக்கும் என்பதை கூறிக்கொண்டு ஒரு ஆடியோவை கேட்போம்.
ரூபினிசா லைசால் அத்தைகளின் பதியில் எங்களை அனுமதித்து இரண்டு பேய்களை விரட்டி எங்க அம்மாவை காப்பாற்றி தந்ததுக்கு பாட்டிக்கும் மாமாக்கும் நன்றி.
Kanni துணை, கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வமே துணை.
கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வமே துணை.
சூப்பர்.
Super super super. அன்பு செல்லங்களே, இப்போ தான் உங்கள் ஃபேமிலியை பற்றி பேசிகிட்டு இருந்தேன். உங்கள் அப்பா அனுப்பியிருந்த வார்த்தைகளை வாசித்து கொண்டிருந்தேன். அதற்கு மேலே உங்களுடைய ஆடியோவையும் கேட்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைத்திருக்கிறது. கேட்டு விட்டேன். நல்லா இருப்பீங்கம்மா, நீங்கள்லாம் நல்லா இருப்பீங்க. உங்கள் வீட்டில் எடுத்து தந்திருக்கக்கூடிய அந்த கன்னி தெய்வத்தை நீங்கள் நன்றாக நம்பி வணங்கி வாழ்வில் நீங்களெல்லாம் பெரிய அதிகாரியாக வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். வணங்குங்கள், வாழுங்கள். வாழ்த்துகிறேன் இந்த மாமா. வாழ்த்துக்கள் செல்லங்களை. மீண்டும் அடுத்த ஆடியோவை கேட்போம்.
கன்னி தெய்வமே துணை, கன்னி தெய்வமே துணை, கன்னி தெய்வமே துணை. ஐயா கோகுல கண்ணன், உங்களுடைய பதிவெல்லாம் ரெகுலராக பார்த்துட்டு தாங்க ஐயா இருக்கிறேன். ரொம்ப ஒரு சந்தோஷம். ஏன்னா நான் ரொம்ப ஒரு இறுகின ஒரு மனநிலையோட இருந்த எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு உதவி ஒன்று செஞ்சு தெய்வங்களை வந்து என்னை வந்து உங்கள் குடும்பம் இதில் எல்லாத்தையுமே வாழ வச்சிருக்கிறீங்க. அதனுடைய சந்தோஷம். உங்களுக்கு நன்றிகள். கோடி சொன்னாலும் உங்களுக்கு பத்தாது. நல்ல சந்தோஷமா இருக்கிறேங்கய்யா. மிகப்பெரிய ஒரு வலி வேதனை எதுவுமே இல்லாத மாதிரி ஒரு என்னுடைய ஒரு நார்மல் லைஃப், என்னுடைய மனசு வந்து ஒரு நல்ல ஒரு சீரான ஒரு மனநிலையில இருக்கிறத வந்து என்னால் வந்து ரொம்ப உணர முடியுதுங்கய்யா. தெய்வத்தை எப்போ நான் உள்ள எடுத்துட்டு வந்தனோ அன்னையிலிருந்து என்னுடைய செயல்பாடுகள், எனக்கு உண்டான ஒரு சிந்தனை, இதெல்லாம் வந்து ரொம்ப சாதாரணமா வந்து இருக்குங்கய்யா. ரொம்ப சாதாரணமா இருக்கு. எனக்கு ஒரு இறுகின மனப்பான்மை, ஒரு கோபம், ஒரு படபடப்பு, ஒரு டென்ஷனு எதுவுமே வந்ததில்லை. ரொம்ப நார்மலாக இருக்குது. ரொம்ப எப்படி சொல்றதுனே தெரியல. ஒரு நல்ல ஒரு நார்மலா நிதானமான ஒரு செயல்களா இருக்கு. இது அனைத்துமே வந்து கன்னி தெய்வத்தினுடைய செயல்கள் தான். அதை வந்து அதை எப்படி சொல்றது அப்படின்னா வந்து கன்னி தெய்வத்தை வந்து புரிந்து கொள்வதற்கும் ஒரு மனநிலை வேணும். அந்த மனநிலை வந்து நல்லா இருக்குதுங்கய்யா. உண்மையிலே ஒரு இப்போ ஏதோ ஒரு பெரிய ஒரு சுமையை வந்து நான் இறக்கி வச்சுட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு இருக்கு. ரொம்ப சந்தோஷங்கய்யா. ரொம்ப உங்களுக்கு எப்படி நான் உங்களுக்கு நன்றி சொல்றதுன்னு தெரியல. இன்னும் புது புது வாசகர்கள்லாம் வந்து அவங்கெல்லாம் வந்து கேட்கணும். அவங்களுக்கு என்னுடைய நானே ஒரு சாட்சியாக இருக்கிறேன். என்னுடைய மன வேதனை ஒன்றும் அவ்வளவு இருந்தது. ஆனா இப்போ வந்து அவ்வளவு ஒரு சாதாரண மனிதனாக மனது ரொம்ப இலகுவாக ரொம்ப சாதாரணமா எல்லாம் அப்படி இருக்குது. ரொம்ப எப்படி சொல்றதுன்னு இல்லை, ரொம்ப லேசா இருக்குது. நல்ல ஒரு
மகிழ்ச்சி உறவே கோகுலக்கண்ணன், வாழ்த்துக்கள். உங்கள் இல்லத்தில் கன்னி தெய்வத்தை முறையாக எடுத்து விட்டீர்கள். நிச்சயமாக உங்கள் பாரத்தை வேறெங்கும் இறக்கி வைக்கவில்லை, கன்னி தெய்வத்தின் மீது தான் இறக்கி வைத்திருக்கிறீர்கள்.
அந்த பாரங்களை எல்லாம் அந்த கன்னி தெய்வங்கள் சரி செய்து உங்கள் குடும்பத்தை வாழ வைப்பார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு அதிகமாக உண்டு. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. காரணம், நீங்கள் ஒரு நல்ல பிள்ளை, கன்னி தெய்வத்தின் பிள்ளை. முழுமையாக கன்னி தெய்வத்தை வணங்கி வாழ்வில் முன்னேற வேண்டும் என்று ஆசைப்பட்ட ஒரு நல்ல பிள்ளை. நீங்கள் மட்டுமல்ல, உங்கள் குடும்பமே வாழ வேண்டும் என்று நினைத்த ஒரு நல்ல பிள்ளை. நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் சரி செய்து உங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றி தருவார்கள் அந்த கன்னி தெய்வம் என்று கூறிக்கொண்டு, மிக விரைவில் அந்த கன்னி தெய்வத்தை பார்க்க நான் உங்கள் இல்லத்திற்கு வருகிறேன் என்று இதில் கூறிக்கொண்டு அடுத்த பதிவுக்கு செல்கிறேன்.
கன்னி தெய்வமே துணை, கன்னி தெய்வமே துணை, கன்னி தெய்வமே துணை. ஐயா, நம்ம கன்னி தெய்வத்திற்கு வந்து பூஜை புனஸ்காரம் இதெல்லாம் இதற்கு அப்பாற்பட்டு அவங்க வந்து என்ன செயல்கள் செய்தால் அவர்கள் வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைவாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்றத வந்து கொஞ்சம் யூடியூப்ல கொஞ்சம் போடுங்க ஐயா. பூஜை புனஸ்காரம் இல்லாம அவங்கள வந்து வேற எந்த இதுல வந்து நம்ம வந்து அவங்க வந்து அதிகமா நம்மளை வந்து அவங்க சந்தோஷப்படுவாங்க அப்படின்றத கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
அவங்களுடைய சந்தோஷம் என்று கேட்டால் தன்னை நம்பும் பிள்ளைகளை வாழ வைப்பதுதான். அவர்கள் உங்களிடத்திலே எதிர்பார்ப்பது என்று கேட்டால் தன்னை நம்ப வேண்டும் என்பதுதான். தனக்கு அள்ளி செய்ய வேண்டும், தன்னை அலங்காரம் பண்ண வேண்டும் என்றெல்லாம் அவர்கள் ஆசைப்படுவதில்லை. தன் பிள்ளைகள் தன்னை நம்பினாலே போதும், நம்பினோரை வாழ வைப்பேன் என்று காத்திருப்பவர்கள்தான் கன்னி தெய்வம். நம்பாதவர்களுக்கு எதை கொடுத்தாலும் அது சீரழிவுதான். யாருக்கு எதை எப்போது எங்கே கொடுக்க வேண்டும் என்பது கன்னி தெய்வத்திற்கு தெரியும். அதுதான் அவர்களுக்கு மகிழ்ச்சி. கன்னி தெய்வம் துணை.